என் புருஷன் தான் சந்தேகப்படுறான்னு. எல்லா புருஷனும் சந்தேகம் தாங்க படுவான். சந்தேகப்படலாம் அவன் புருஷனே கிடையாது. இப்போ பொம்பளைய வந்து சந்தேகப்பட்டு கேட்டால் என்ன சொல்கிறாங்க, அவங்க பொசசிவாக இருக்காங்க, அன்பு மிகுதியில் தானே செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதே இது ஆம்பளை வந்து என்ன நீ ஏதோ பேச்சு சரியில்லையே அப்படின்னா என்னைய சந்தேகப்பட்டியா? இங்கே டிஃப்ரெண்ட்டாக அதை ஹேண்டில் பண்ணுறது நம்மளோட கையில் தான் இருக்குது. ஒரு வாழ்க்கையை நம்ம பாசிட்டிவாகவும் பார்க்கலாம், நெகட்டிவாகவும் பார்க்கலாம். அப்போ நம்ம மேலே அன்பு இருக்க போய் தானே நம்மளை யாருக்கும் விட்டு கொடுக்காதனால தான் நீ யார்கிட்ட ஏன் பேசுகிற, நீ எனக்கு மட்டும் சொந்தமானவள், எனக்கு மட்டும் இதானனால தான் அவன் கோவப்படுறான். அதே மாதிரி இதே பெண்கள் பண்ணும் பொழுது என்ன சொல்கிறாங்க, உடனே வந்து நான் அவ்வளோ அன்பு வச்சுருக்கேன், இவரை ஒரு நிமிஷம் கூட நான் விட்டு பிரிய மாட்டேன் அப்படின்னு சொன்னால் உன்னை எப்படிப்பட்ட பொண்ணு பார்த்தியா, நீ அதை போய் நீ வேணான்றியே அப்படின்னா. இதே இது ஆண்களுக்கு வந்து நீ சந்தேகப்படுறான், எங்கே போனாலும் பின்னாடியே வரேன், இவங்க வந்தால் அந்த பாசத்தோட வெளிப்பாடு, இவன் வந்தால் வந்து எங்கே போனாலும் பின்னாடியே வரேன், யார்கிட்ட பேசுகிறேன் என்ன அவன்கிட்ட நோண்டிக்கிட்டே இருக்கேன். அப்போ நான் அப்போ நமக்கு மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயம் இல்லைம்பாங்க. அப்போ நீ ஒழுங்காக இருந்தால் உனக்கு என்ன பிரச்சனை? நீ வந்து ஒரு மொபைலில் வந்து பேட்டர்னை போட்டு வச்சுக்கிறது, அடுத்தவங்க வந்து எடுத்து பார்க்க முடியாத அளவுக்கு புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே என்ன பேட்டர்ன் போட வேண்டியிருக்கு, என்ன உங்களுக்குள்ளே பர்சனல் இருக்குது? நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே என்ன பர்சனல் வேண்டி கிடக்கு? ஒரு நண்பர் இருக்கார், அவர்கிட்ட பே- ஆமாங்க நான் அவர்கிட்ட பேசுகிறேங்கன்னு சொல்ல வேண்டியதானே. நீ அதை மீறி போகிறப்ப தான் நீ பேட்டர்ன் போடுற. ஒரு மெசேஜில் அடுத்தவன் பொண்டாட்டிக்கு வேணால் நீங்கள் சாப்பிட்டீங்களா தூங்குனீங்களான்னு கேட்க முடியும், ரைட்டா? அப்போ அது அக்கறைன்னு எடுத்துக்கிறாங்க. இதே வீட்டுக்குள்ளே இருக்கவன் நீ சாப்பிட்டியாமான்னா கேட்க முடியும்? அவனே வேலை செஞ்சுட்டு வரேன், இது சமைச்சு வச்சாதான் திங்க முடியும். ஆ ஆனால் அவன் அவன் பொண்டாட்டிகிட்ட தின்னுட்டு நல்லா இது பண்ணிவிட்டு இங்கே வந்து கேட்குறது, ஹாய் ஹவாரு, இரவு உணவு முடிச்சாச்சா, எப்படி உடம்பெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, அடுத்தவன் பொண்டாட்டியை அடுத்தவன் பிள்ளைய எல்லாரும் விசாரிக்கிறேங்கிற பேரில் கரெக்ட் பண்ணுறதுக்காக தான் பேசுவாங்க. இதை ஓப்பனாக பேச முடியலை. பேசுனா வந்து என்ன இப்படி வல்கராக பேசுகிறீங்க, ஒரு நாகரிகம் இல்லாமல் பேசுகிறாங்க, அப்போ என் மேலே யாருமே அன்பு செலுத்தக்கூடாதா அப்படின்னு. உனக்கு எதுக்கு அன்பு? புருஷன் பொண்டாட்டியை மீறி வேற என்ன அன்பு வேண்டி கிடக்குங்க? அப்பா அம்மாட்ட இரு, கூட பிறந்தவன்ட்ட இரு, யாரோ ஒருத்தர்ட்ட ஏன்னு சொல்லி தான் கேட்குறாங்க. அப்போ இது ஆண்கள் கேட்குறப்ப அது சந்தேகமாக அதை வந்து கொண்டு போயிடுறாங்க. ஆனால் இதே இது பெண்கள் வந்து ஏங்க நான் சோறு போடுறேன், நான் என் புருஷனை பார்த்துக்கிறேன், இவர் எதுக்குங்க ஆஃபீஸில் இருக்க பொம்பளையோட பேசுகிறான்னா பஞ்சாயத்து வந்தது. இங்கே இந்த டிஃப்ரெண்ட்டை அவங்கவுங்க தான் அவங்கவுங்க வாழ்க்கையை பாதுகாத்துக்கணும். இவன் ஆண்களுக்கு வக்காலத்து வாங்குறேன், இவன் பெண்களுக்கு வக்காலத்து வாங்குறாங்க இல்லை. யார் இருந்தாலும் ரெண்டு பேரும் தான் மனசு விட்டு பேசணும். நம்மளை தவிர வேறு யாரும் வாழ்க்கையில் வரக்கூடாது அப்படின்னு பேசணும்.